இப்படி மக்களுக்கு செய்திருக்கிற இந்த பணிகளையும் மக்களிடத்தில் போய் பேசி அதையும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுவதற்கும் இந்த நிகழ்வு ஏற்பாடாக இருக்கும். அதையும் முன்னெடுத்து செல்ல இருக்கிறார்கள். அதே நேரத்தில் கட்சியிலே இணைவதற்கு அவர்கள் விருப்பம் தெரிவிக்கிற பொழுது கண்டிப்பாக கட்சியிலே அவர்களை உறுப்பினராக சேர்ப்பதற்கான நடவடிக்கையும் தொடர்ந்து எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அப்படி போகிற பொழுது அவரிடத்திலே ஒரு 6 கேள்விகள் கேட்கப்படுகிறது. அரசருடைய திட்டங்களை பற்றி, முதலமைச்சர் எடுக்கிற முன்னெடுப்பு பற்றி, இப்படி கேள்விகளை அந்த மக்களிடத்திலே கேட்டு அவர்கள் சொல்லுகிற பதிலை வைத்து அதில் இன்னும் என்ன நாம் முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை ஒரு திட்டமாக செய்வதற்கும் ஏற்பாடு செய்யப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வாக்காளர்களையும், ஏன்னால் பல இடத்துல வாக்காளர்கள் சேர்ப்பிலே பிரச்சனை இருக்கலாம், எனவே அதையும் ஒழுங்கு செய்வதற்கான அந்த வாய்ப்பையும் இதிலேயே பயன்படுத்த இருக்கிறோம். ஆனால் இதில் மிக முக்கியமான நோக்கம் என்பது ஓர் அணியிலே தமிழ்நாடு என்ற அந்த வகையிலே கொண்டு வருவதுதான் மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பணிகளும் சேர்த்து செய்யப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல் ஒரு ஸ்டிக்கர் கொடுக்கிறோம், டோர் ஸ்லிப் கொடுக்கிறோம். அதை நாங்கள் எங்களுடைய நண்பர்கள் ஒவ்வொரு வீடாக கொடுத்து அவர்களுடைய அனுமதியோடு அதை அவருடைய கதவிலே ஒட்டுவதற்கான ஏற்பாடும் செய்யப்பட இருக்கிறது. இதில் அடிப்படையான முக்கியமான நோக்கம் நம்முடைய தமிழ்நாட்டுடைய உரிமையை பாதுகாப்பதற்கான எடுக்கப்படுகிற முன்னெடுப்பு என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே இன்றைக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்து இந்த முன்னெடுப்புகளை பற்றி நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஒன்றிய அரசு நமக்கு எதிராக என்னென்ன அவர்கள் செய்கிறார்கள், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் உருவாக்கப்படுகிறது என்பதையெல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதே நேரத்தில் நாளைய தினம் இன்றைக்கு ஒருங்கிணைந்த மாவட்டம் நம்முடைய ஈரோடு மாவட்டம் கட்சியிலே 3 மாவட்டமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 3 மாவட்டம் இணைந்துதான் இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் நடத்துகிறோம். நாளைய தினம் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் தனித்தனியாக பொதுக்கூட்டம் நடக்க இருக்கிறது. அந்த பொதுக்கூட்டத்தில் பெரும்பகுதி இளைஞர்கள் அதிகமாக கலந்து கொள்கிற ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. எனவே அதிலே என்ன மாதிரியான முன்னெடுப்பை அரசு சார்பாக செய்கிறோம், கட்சியினுடைய சார்பாக செய்கிறோம் என்பதையெல்லாம் அதிலே பேச இருக்கிறார்கள். அதற்கு பின்னாலே 3ஆம் தேதி காலையில் 8 மணிக்கு ஒவ்வொரு பூத்தாக இப்பொழுது நம்முடைய மாவட்டம் முழுவதும் 8 தொகுதி, 8 தொகுதியிலேயும் 2222 பூத்துகள் இருக்கிறது. இந்த 2222 பூத்திலேயும் 3ஆம் தேதி காலையில் 8 மணிக்கு ஒவ்வொரு பூத்திலேயும் இந்த பணி துவக்கப்பட இருக்கிறது. துவங்கி ஒவ்வொரு வீடாக சென்று ஒவ்வொரு வீட்டிலேயும் குறைந்தபட்சம் ஒரு 10 நிமிடம் அவர்களோடு நேரத்தை ஒதுக்கி பேசி எல்லாவற்றையும் அவர்களுக்கு புரிய வைத்து, அவர்கள் ஏதாவது பிரச்சனைகளை சொன்னால் அதை ஒரு நோட்டு புத்தகம் போட்டு அதை எழுதி கொண்டு வந்து அதிலே உள்ளூரிலேயே என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுப்பதற்கும், மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு போய் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை செய்வதற்கும் நாங்கள் ஏற்பாட்டு செய்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
மாற்று கட்சிக்காரங்களுடைய வீடுகளுக்கு போகும்பொழுது, இப்போ உதாரணத்துக்கு அதிமுக காரங்க வீட்டுக்கோ பிஜேபி காரங்க ஓரளவு தமிழ்நாட்டுக்கு போகும்பொழுது அங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் ஏற்படுமா? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இந்த மாதிரி போய் ஒரு கேள்விகள் கேட்டு.
இல்லை, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி பிரச்சனை வர்றப்போ அந்த மாதிரி வர்றதுக்குண்டான வாய்ப்போடு எங்களுடைய நண்பர்கள் நடந்து கொள்ள மாட்டாங்க. ஒருவேளை அவங்க விரும்பலைன்னா விட்டுட்டு வந்துடுவாங்க. இல்லை இல்லை வந்து ஆகணும், நீங்கள் பேசி தான் ஆகணும், அப்படி அல்ல. அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், நல்லது சொல்லட்டும், தவறாக சொல்லட்டும், எல்லாமுக்கும் எங்களுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் ஆன்சர் இருக்குது. என்ன மாதிரியான சிரமத்தில் ஒவ்வொன்றையும் செய்திருக்கிறோம் என்பதை அவர்களுக்கு நாங்கள் சொல்ல முடியும். எனவே இது வந்து ஒரு தமிழ்நாட்டிற்கான ஒரு திட்டம். அன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஊர்வலத்தை எல்லாத்தையும் அழைச்சி நடத்தினார். எதுக்காக? இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு போர், அதில் நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு நம்முடைய அந்த எப்படி நாம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோங்கிறத காமிக்கணும். இந்திய அரசின் மீது, இந்திய நாட்டின் மீது எவ்வளோ அக்கறையோடு இருக்கிறது என்பதை காண்பிப்பதற்காக அன்றைக்கு தளபதி அவர்கள் அதை எடுத்து அவர்கள் அன்றைக்கு காட்டினார்கள். எனவே அதில் விருப்பப்பட்டவர்கள் வந்தார்கள். அதே போல் தான் இதிலேயும் போய் விரும்பியவர்கள் சொல்லலாம், அல்லது மாறுபட்ட கருத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னாலும் அதையும் பதிவு செய்து கொண்டு வந்து அதையும் ஆய்வு செய்வதற்குத்தான் இந்த ஏற்பாடு நடக்கிறது. இந்த உறுப்பினர் ஆக வேண்டும் என்பது ஒரு கட்சிக்காக அல்ல, ஒரு பொது நோக்கத்தில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய மானம் காக்கப்பட வேண்டும், மண் காக்கப்பட வேண்டும், நம்முடைய மொழி காக்கப்பட வேண்டும். இதுவெல்லாம் தான் நோக்கமாக இந்த தமிழ்நாடு ஓர் அணியிலே நிற்க வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சியை தளபதி அவர்கள் எடுக்கிறார்கள். அந்த பொதுமக்களை போய் சந்திக்கிற பொழுது நமக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் அவரிடத்திலே நாம் எடுத்து சொல்ல இருக்கிறோம்.
உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கல்விக்கு கிடைக்க வேண்டிய நிதி நமக்கு முழுமையாக கொடுக்கப்படவில்லை. அதே போல நாடாளுமன்ற தொகுதிகளிலே அதை குறைத்து விடுகிற ஒரு முயற்சி கூட ஒன்றிய அரசால் எடுக்கப்படுகிறது. எனவே அப்படி எடுக்கப்படுகிற பொழுது நம்முடைய உரிமை மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும். பல மாநிலங்களில் எடுத்தால் அவர்கள் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றாத காரணத்தால் மக்கள் தொகையிலே அவர்கள் கூடுதலாக இருக்கிறார்கள். நாம் அந்த திட்டத்தை காலங்காலமாக சரியாக நிறைவேற்றி வருகிற காரணத்தால் மக்கள் தொகை கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. எனவே அதுவே நமக்கு ஒரு பாதிப்பாக வரும் என்ற சூழ்நிலை வரக்கூடாது என்பதிலே தளபதி அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் நமக்கு இருக்கிறது. எனவே நம்முடைய தமிழ்நாட்டை காக்க வேண்டும், நம்முடைய தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்ற அந்த அக்கறையோடு தான் இந்த முன்னெடுப்பை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் அதன் காரணத்தால் இந்தியாவை நாம் எந்த வகையிலையும் விட்டுவிடுகிறோம் என்பது அல்ல. பாகிஸ்தானோடு ஒரு போர் வந்த பொழுது இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு ஊர்வலத்தை நடத்தி இராணுவ வீரர்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஏற்பாட்டை செய்தது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆனால் அதே நேரத்திலே நம்முடைய மண்ணினுடைய உரிமையை பாதுகாக்கிற கடமை, அந்த உரிமையை நமக்கு இருக்கிறது என்ற காரணத்தால் தான் இந்த முயற்சி எடுக்கிறார்கள். எனவே இன்றிலே இருந்து நாங்கள் அந்த பணியை துவக்குகிறோம். ஏறத்தாழ ஒரு 45 நாள் தொடர்ச்சியாக இந்த பணி நடக்க இருக்கிறது. எங்களுடைய நண்பர்கள் அத்தனை பேரும் வீடு வீடாக சென்று ஒவ்வொருவராக சந்தித்து அத்தனை நிலைமைகளையும் எடுத்து சொல்ல இருக்கிறார்கள். அதே போல் அரசு என்னென்ன திட்டங்களை இந்த மக்களுக்காக செய்திருக்கிறது என்பதையும் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க இருக்கிறார்கள். அதற்கு எவ்வளோ உதாரணங்களை நாங்கள் சொல்ல முடியும். பேருந்திலே கட்டணம் இல்லாமல் பெண்கள் பயணம் செய்வதாக இருந்தாலும், பெண்களுக்கான முத்தமிழறிஞர் கலைஞருடைய பெயரால் இருக்கிற உரிமை தொகையாக இருந்தாலும், அதில் விடுபட்டதையெல்லாம் மீண்டும் எடுத்து கணக்கெடுத்து கொடுப்பதற்கான ஏற்பாட்டை செய்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான ஏற்பாட்டை செய்து மட்டுமல்லாமல் அதை கண்காணிப்பதற்காக துணை முதலமைச்சரிடத்திலே அந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார்கள். காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் மேலாக இதுபோல பல திட்டங்களை சொல்ல முடியும். எல்லாவற்றிற்கும் மேலாக சமீபத்திலே மாற்றுத்திறனாளிகளுக்கென்று கட்சியிலேயே ஒரு அமைப்பை, இன்றைக்கு வேறு எந்த கட்சியிலையும் இல்லாத ஒரு அமைப்பை தமிழ்நாட்டிலே தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே உருவாக்கி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு முக்கியத்துவம் வர வேண்டும், அவர்களை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற அந்த காரணத்தால் உள்ளாட்சி அமைப்புகளிலே அவர்களுக்கென்று ஏறத்தாழ ஒரு 14,000 இடங்களை உருவாக்கி அவர்களை அதில் நியமன உறுப்பினர்களாக போடுவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்.